வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்றைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜோதி டிவியோட இஷ்யூ வந்து கடந்த ஒரு 3 மாதமாக வந்து இருந்துகிட்டு இருக்கு. ஆட் பண்ணுற மாதிரி வருது, அப்புறம் பெய்ட் சேனலாக மாற்ற போகிறோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து பெய்ட் சேனலாக வந்து மாற்றிட்டாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம DTH Tamil YouTube சேனலுடைய ஆஃபர்ஸு அப்புறம் டிஸ்கவுண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய ஃபோன் நம்பர், ஒரு வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்பில் சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதி டிவி வந்து பார்த்திங்கன்னா இந்த டாடா ப்ளே அப்புறம் ஏர்டெல்லில் வந்துட்டு இருக்கோம். மற்ற இதில் வந்து அவ்வளோ வராது. ஆனால் ஜோதி டிவி வரதுனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய மக்கள் வந்து அதை வந்து பெரும்பாலான மக்கள் வந்து பார்க்குறாங்க. காலையிலையும் சாயங்காலத்தையும் நிறைய பேர் வந்து பார்க்கறதுக்கான வாடிக்கையாளர் வந்து இருக்காங்க. அதனால் ஜோதி டிவி என்ன பண்ணாங்கன்னா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி FTA பேக்லேருந்து அதை வந்து வெளியே வந்து எடுத்தாங்க. அதாவது ஃப்ரீ சேனல்லேருந்து ரிமூவ் பண்ணி வெளில வந்து கொண்டு வந்தாங்க. வெளில கொண்டு வந்து தனியாக வந்து ஆர்டர் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. இதுக்கு முன்னாடி 2 மாதம் முன்னாடி கூட வீடியோ போட்டிருந்தோம், ஜோதி டிவி வந்து தனியாக தான் ஆட் பண்ணுற மாதிரி இருந்துன்னு சொல்லிட்டு. அதை பார்த்து நிறைய பேர் வந்து ஆட் பண்ணவங்களாம் வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் ரெகுலராக பண்ணவங்களாம் தனியாக ஆட் பண்ணிட்டாங்க. பேக்கேஜில் வரவங்களும் அவங்களும் அந்த மாதிரி ஆட் பண்ணிட்டாங்க. ஆனால் இன்னையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஜோதி டிவி வந்து பெய்டடாக வந்து மாற்றிட்டாங்க. இது ஏர்டெல்லோ டாடா பிளேயோ இது வந்து கொண்டு வரல. ஜோதியோட இது, அதாவது பாலிமர் குரூப் இருக்குது பார்த்தீங்களா, அதோட இதுதான் ஜோதி டிவி. அவங்க வந்து வியூவர்ஸ் வந்து அதிகமான உடனே அவங்களுடைய சேனலை வந்து பெய்டட் சேனலாக வந்து மாற்றிட்டாங்க. இது எந்த ஒரு பேக்கேஜ்லேயும் பண்டல்லையும் வந்து வராது. உதாரணம் சொல்லணும்னா தமிழ் தலைவர் பேக்கோ அல்லது ஏர்டெல்லில் வர அல்டிமேட் பேக்கோ எதுலேயுமே இந்த சேனல் வந்து வராது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் தனியாக ஆர்டர் பண்ணி தான் பார்த்துக்கணும். அந்த மாதிரி வந்து கொண்டு வந்துட்டாங்க. இதனால் நிறைய பேருக்கு வந்து இன்னிலேருந்து வராது. காலையிலேயே நிறைய பேர் வந்து ஆன் பண்ணோடனே ஜோதி டிவி தான் வச்சு சாமி பாட்டெலாம் கேட்பாங்க. அதனால் காலையிலேருந்தே நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி வரல ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கம்பெனியாக வந்து மாற்றலை, அவங்களே வியூவர்ஸ் அதிகமான உடனே FTA பேக்லேருந்து இது பண்ணுற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க, பெய்டட் சேனலாக வந்து மாற்றிட்டாங்க. இதனால் நிறைய வாடிக்கையாளர் வந்து அதிருப்தி ஆகிட்டாங்க. ஏன்னா ஃப்ரீ சேனல் வந்து கொடுத்து அதுவும் இல்லாமல் ஒரு 2 ரூபா 3 ரூபானா பரவாயில்ல, 8 ரூபா 26 பைசா வருது. 7 ரூபா வந்து காட்டும் டிஸ்பிளேயில். நீங்கள் ஆட் பண்ண போனீங்கன்னா GST 18% சேர்ந்து 8 ரூபா 26 பைசா வந்து வரும். இனிமேல் நீங்கள் வேணும்னா இந்த அமௌண்ட்டு போட்டு தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்துட்டாங்க. இது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து எந்த மாதிரி தான் ஆட் பண்ணி பார்த்துக்கணும். இந்த வீடியோ பாருங்கள், இதில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கேளுங்க. உங்களை ஆட் பண்ண விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன். அது ஆட் பண்ணால் நம்ம மெயின் பேலன்ஸில் வந்து அமௌண்ட் இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா எக்ஸ்ட்ரா ரீசார்ஜ் பண்ணி தான் ஆட் பண்ண முடியும். டாடா பிளேயில் 6 மந்த்ஸ், சில பேர் வந்து 6 மந்த் வேலிடிட்டியில் வாங்கியிருப்பாங்க. அவங்க ரீசார்ஜ் பண்ண போனால் 200 ரூபா குறைந்தபட்சம் ரீசார்ஜ் பண்ணால் ஆட் பண்ண முடியும். இந்த கேஷ்பேக் ஆஃபரில் போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க வேணுன்னா அது இருக்கிற வேலெட்லேயே வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நாள் குறையும், அதனால் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இதுதான் நண்பர்களே இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.